தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய். இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
லெஜண்ட் சரவணா ஸ்டோர்ஸின் அக்ஷய திருதியா ஆஃபர் சவரனுக்கு ரூபாய் ஆயிரம் தள்ளுபடி மே பனிரெண்டு வரை.
Dinamalar நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு டென்த் ரிசல்ட் வந்திருக்கு. எல்லா குழந்தைகள் மட்டுமல்ல, குழந்தைங்களுக்கும் மேல அம்மா அப்பா ரொம்ப ஸ்ட்ரெஸ்டா எப்படி ரிசல்ட் வந்திருக்குன்னு நினைச்சிட்டு இருக்கும் பொழுது நல்ல ரிசல்ட் ஆக்சுவலா வந்திருக்குதுன்னு நம்ம பாக்குறோம். டுவெல்த்தை கம்பேர் பண்ணும்போது கவர்மெண்ட் ஸ்கூலே வந்து நிறைய கவர்மெண்ட் ஸ்கூல் டென்த்ல வந்து ஆல் பாஸ் ஆயிருக்கிறாங்க. ஏன்னா டுவெல்த்தை பொறுத்த வரைக்கும் ஒரு த்ரீ நைன்டி செவன் ஸ்கூல்ஸ் வந்திருந்தது. டென்த்தை பொறுத்த வரைக்கும் மோர் தென் தௌசண்ட் ஸ்கூல் கிட்டக்க வந்து சென்டம் ரிசல்ட் வந்திருக்கிறது ரொம்ப சந்தோஷத்திற்குரிய விஷயம். ஆஹ் ஆனா இதுல வந்து நம்ம என்ன பார்க்கணும் அப்படின்னா, இங்கிலீஷ்ல நல்ல ஹை மார்க்ஸ் வந்திருக்குது. ஈவன் மேக்ஸ்லயோ தமிழ்லயோ கூட நிறைய கம்மியா பர்சன்டேஜ் வந்திருக்கிறத நம்ம பாக்குறோம். ஆஹ் எப்படி நம்ம வந்து ஓவர் நைட்ல எல்லாருமே வந்து இங்கிலீஷ்ல ரொம்ப ஃப்ளூயன்சி ஆயிட்டோமா இல்ல என்ன அதுல இருக்கு அப்படிங்கிறத நம்ம அனலைஸ் பண்ணணும். ஏன்னா ஆஹ் ஒரு மேக்ஸோ ஒரு தமிழோ ஒரு சயின்ஸோ வந்து அதை கம்பேர் பண்ணும்போது நாலஞ்சு பர்சன்டேஜ் ரிசல்ட் கம்மியா இருக்கு அப்படின்னா எப்படி இது வரைக்கும் இந்த ரிசல்ட் இல்லை? ஏன்னா நம்ம போன வருஷம் பார்த்தோம், more than ten thousand students கிட்டக்க எக்ஸாமே எழுதுறதுக்கு வரல. இந்த தடவையும் வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா ஓவராலா எவ்வளவு பேரை அப்ளை பண்ணாங்க, எவ்வளவு எவ்வளவு பேர் எழுதியிருக்கிறாங்க அப்படிங்கிற டீட்டெயில் இல்லை, எழுதுனாங்க பாஸ் பண்ணாங்க, இது மட்டும்தான் இருக்கு. ஒரு கிட்டத்தட்ட ஒரு எழுபதாயிரம் பேர் கிட்டக்க ஓவராலா எல்லா சப்ஜெக்டும் சேர்த்து ஃபெயில் ஆயிருக்காங்க. இம்மீடியட்டா அவங்க வந்து சப்ளிமெண்ட்ரி எக்ஸாம் கூட கொடுத்துருக்காங்க. அதனால பெற்றோர்களும் குழந்தைங்களும் முதல்ல புரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னா, இது ஒரு ஸ்டெப், அவ்வளவுதான். நம்மளோட லைஃப்ல வந்து ஒரு ஸ்டெப். இந்த இதுல வந்து குறைஞ்ச மார்க் எடுத்திருந்தாலோ இல்ல வந்து நம்ம ஃபெயிலாவே ஆகியிருந்தாலோ கவலைப்பட தேவையில்லை. இம்மீடியட்டா சப்ளிமெண்ட்ரி எக்ஸாம் வருது, அதுல நம்ம வந்து கிளியர் பண்ணி இதே வருஷத்துலயே நம்ம லெவன்த் டுவெல்த் படிக்க போக முடியும். அதனால எந்த தப்பான எண்ணமும் வச்சுக்க கூடாது. பேரண்ட்ஸும் வந்து ரிசல்ட் வந்துருச்சு, இனிமே நீ நல்லா படிச்சிருந்திருக்கலாம், நீ அப்படி படிச்ச, நீ வந்து இந்த இதை பண்ண அப்படின்னு நம்ம அந்த குழந்தைங்களை வந்து குற்றம் சாட்டாமல் இருக்கிறது ஆஹ் ஒரு மன உளைச்சலுக்கு உள்ளாக்காம இருக்கும், அவ்வளவுதான். அடுத்தது வந்து Students க்கு இருக்கிற ஒரு மிகப்பெரிய பிரச்சனை என்ன அப்படின்னா, பிரைவேட் ஸ்கூல்ஸை பொறுத்த வரைக்கும் ஆஹ் இப்பயே வந்து இதற்கு முன்னாடியே அவங்க வந்து அவங்களுடைய லாஸ்ட் ரிவிஷன் எக்ஸாமை வச்சு சப்ஜெக்ட்ஸ் எல்லாம் டிசைட் பண்ணிருப்பாங்க, இந்த குரூப் தான் உனக்குன்னு சொல்லிட்டு. பட் அரசு பள்ளிகளை பொறுத்த வரைக்கும் ரிசல்ட் வந்ததற்கு பிறகுதான் சேர்ப்பாங்க. ஸோ இதுல முக்கியமா குழந்தைங்க வந்து என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, எதெல்லாம் வேண்டாமோ அதெல்லாம் முதல்ல நீங்க விளக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய ஆப்ஷன்ஸ் வந்து ரொம்ப ஈஸியா இருக்கும். ஃபர்ஸ்ட் வந்து நம்ம ஜேஇஇ எக்ஸாம் எழுத போறோமா? இல்ல. அப்ப நம்ம வந்து எந்த குரூப் எடுக்கிறது? இல்ல நம்ம வந்து நீட்டுக்கு ப்ரிப்பேர் ஆக போறோமா? நீட்டுக்கு ப்ரிப்பேர் ஆக போறோம்னா ரெண்டு ஆப்ஷன் அவங்களுக்கு, பயோ மேக்ஸ் எடுக்கலாம், இல்லைன்னா பியூர் சயின்ஸ் எடுக்கலாம். நாம எப்படி படிப்போம், இப்ப எவ்வளவு மார்க் எடுத்திருக்கோம், அப்ப இந்த மார்க்கை வச்சுட்டு நான் வந்து நீட்டுக்கு ப்ரிப்பேர் பண்ணேன்னா எவ்வளவு தூரம் சக்சஸ் ஆக முடியும்? ஓகே, நான் வந்து கான்பிடென்டா சக்சஸ் ஆக முடியும், அப்ப நான் பியூர் சயின்ஸ் எடுக்கிறேன். இல்ல எனக்கு கொஞ்சம் டைலமா இருக்கு, நான் வந்து ப்ரிப்பேர் பண்றேன், நல்லா வந்தா நீட் எழுதுவேன், இல்லைன்னா நான் கவுன்சிலிங் போட்டு இன்ஜினியரிங்கோ இல்லைன்னா ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸோ நான் போவேன் அப்படின்னு நினைச்சீங்கன்னா பயோமேக்ஸ் எடுக்கிறது நல்லது. ஏன்னா ரெண்டு ஆப்ஷன் உங்களுக்கு ஓப்பன்ல இருக்கும். எனக்கு மேக்ஸே வராது, பிரச்சனையே இல்லை, சைக்காலஜி மாதிரி சப்ஜெக்ட்ஸ் எடுக்கலாம், இல்ல வந்து ஒகேஷனல் குரூப் எடுக்கலாம். ஏன்னா இன்னைக்கு வந்து ஒகேஷனல் குரூப்புக்கு நல்ல வேல்யூ இருக்கு அப்படிங்கிறத நாம பாக்குறோம். அக்ரியில கூட நமக்கு வந்து ஃபைவ் பர்சன்டேஜ் இருக்குது, அதே மாதிரி வெட்டினரியில ஃபைவ் பர்சன்டேஜ் இருக்குது ஒகேஷனல் குரூப் ஸ்டூடெண்ட்ஸுக்கு. ஸோ அதை அவங்க வந்து ஆஃப் பண்ண முடியும். இல்ல வந்து எனக்கு வந்து சைக்காலஜி மாதிரி இல்ல, எனக்கு வந்து காமர்ஸ் ரிலேட்டடா பிடிச்சிருக்கு. காமர்ஸ்லயே உங்களுக்கு ரெண்டு மூணு ஆப்ஷன் இருக்கும், உங்களுக்கு வித் மேக்ஸ் இருக்கும், வித்தவுட் மேக்ஸ் இருக்கும், அட்வான்ஸ் சப்ஜெக்டோட இருக்கும். ஸோ எனக்கு எது வேண்டான்னு நீங்க முதல்ல விளக்குறீங்களோ அதுக்கப்புறம் உங்களுக்கு உங்களுடைய செலெக்ஷன் ரொம்ப ஈஸியா இருக்கும். ஆஹ் நிறைய பேர் சொல்லுவாங்க, நீ எது படிச்சாலும் சரி கஷ்டப்பட்டு முதல்ல பயோ மேக்ஸ் எடுத்துரு அப்படின்னு சொல்லுவாங்க. பட் என்னை பொறுத்த வரைக்கும் நான் அப்படி சொல்ல மாட்டேன். என்ன படிச்சாலும் நீங்க நல்லா படிச்சீங்க அப்படின்னா அதற்குரிய ஃபியூச்சர் எல்லா ஜாப்லயும் எல்லா படிப்புலயுமே இருக்கு. எதை படிச்சாலும் நம்ம கரெக்டா படிக்கணும் அப்படிங்கிறத மட்டும்தான் யோசிக்கணும். இப்ப நான் வந்து பியூர் சயின்ஸ் எடுத்திருக்கேன், நான் நீட்டுக்கு அப்பியர் ஆகிறேன், இல்ல எனக்கு நீட்டுக்கு அப்பியர் ஆக முடியல, நான் அந்த அளவுக்கு படிக்கல. அப்ப பியூர் சயின்ஸ்ல அவ்வளவு கோர்சஸ் நீங்க படிக்க முடியும். அப்ப நம்ம அது என்ன பண்ண முடியும்? ஒரு சில கல்லூ ஸ்கூல்ஸ்ல பாத்தீங்க அப்படின்னு சொன்னா ஆஹ் உங்களுக்கு வந்து இந்த பயோ மைக்ரோபயாலஜி ரிலேட்டடா, வந்து பயோகெமிஸ்ட்ரி ரிலேட்டடா அதெல்லாம் கூட இன்னைக்கு ஒரு சில ஸ்கூல்ஸ்ல அடிஷ்னல் சப்ஜெக்ட்ஸ் இருக்கு. அப்ப நாம அதை எடுத்து படிக்கணுமா அப்படி நீங்க ஒன்னொன்னா பார்த்து நீங்க செலக்ட் பண்ணுங்க. எனக்கு மேக்ஸே வராது, நான் காமர்ஸ் சைடு போக போறேன் அப்படின்னா தெளிவா வீட்டுல சொல்லி கன்வின்ஸ் பண்ணி நீங்க காமர்ஸ் குரூப் எடுங்க, that is better. எனக்கு காமர்ஸ்லயுமே மேக்ஸ் வராது, ஏன்னா உங்களுக்கு அதுல வந்து ஹிஸ்டரியும் இருக்கும் மேக்ஸும் இருக்கும். எந்த ஸ்கூல்ல எது இருக்கோ உங்களுக்கு எது சரியாக இருக்குமோ அதை பார்த்து எடுக்கணும். ஏன்னா ரொம்ப நம்ம இஷ்டப்பட்டு படிக்கணும். கஷ்டப்பட்டு படிக்கிறது அப்படிங்கிறது என்னன்னா கான்சென்ட்ரேட் பண்ணி படிக்கிறது தான் கஷ்டப்பட்டு. எனக்கு வரல ஒரு சப்ஜெக்ட் அப்படின்னா நம்ம அதோட முட்டி மோத தேவையில்லை. ஏன்னா இன்னைக்கு தமிழ் படிச்சாலும் இங்கிலீஷ் லிட்ரேச்சர் படிச்சாலும் நல்ல வேலை வாய்ப்புகள் இன்னைக்கு இந்தியாவுல இருக்கு. அதனால நீங்க முக்கியமா யோசிக்க வேண்டியது எது வேண்டான்னு விளக்குங்க, வேணுங்கிறத செலக்ட் பண்ணுங்க. இன்னும் நமக்கு நிறைய டைம் இருக்கு லைஃப்ல, இது ஒரு ஸ்டெப் தான்.
டிஸ்ட்ரிக்ட் வைஸ் இந்த டென்த் ரிசல்ட்டை பாத்தீங்க அப்படின்னு சொன்னா அரியலூர்ல ஃபர்ஸ்ட் வந்திருக்கிறாங்க. அது ரொம்ப மனசுக்கு சந்தோஷமா இருக்கு. எந்த அரியலூரை வைத்து இங்க அரசியல் நடந்ததோ அந்த அரியலூர்ல அந்த பிள்ளை டென்த்ல வந்து ஃபர்ஸ்ட் மார்க் எடுத்திருக்கிறாங்க. இதைதான் நம்ம எப்போதுமே சொல்லிக்கிட்டே இருப்போம். ஆஹ் வந்து அதிக மதிப்பெண்கள் எடுக்கும் பொழுது எல்லா வாய்ப்புகளும் இருக்கு. அது apart from community, apart from வந்து நீட் எக்ஸாமோ ஜேஇஓ மற்ற என்ட்ரன்ஸ் எக்ஸாமோ எதையும் தாண்டி நாம நல்லா படிக்கிறோம், நல்ல மார்க் எடுக்கிறோம் அப்படின்னா அதுக்கு எவ்வளவு காம்படிஷன் இருக்கு அப்படிங்கறத தான் நாம பார்க்கணும். அதற்கடுத்து சிவகங்கை வந்திருக்குது, ராமநாதபுரம் தேர்ட் பிளேஸ்க்கு வந்திருக்கிறத பாக்குறோம். இதெல்லாம் ரொம்ப சந்தோஷமான விஷயங்கள். ஏன்னா எப்பொழுதுமே வந்து ஒரு சில தென் மாவட்டங்கள் தான் வந்து டாப் ரேங்கிங்ல இருப்பாங்க. இந்த சைடு பாத்தீங்கன்னா கொங்கு பெல்ட்ல ராசிபுரம், கரூர் அந்த சைடு இருப்பாங்க. ஏன்னா நமக்கு தெரியும் கரூர் மாதிரி இடங்கள்ல, ராசிபுரம் மாதிரி இடங்கள்ல முழுக்க முழுக்க கோச்சிங் சென்டர்ஸ் மாதிரி அங்க ஸ்கூல்ஸ் நடக்கும். அதனால அங்க வரக்கூடிய ரிசல்ட் நாம அதை பத்தி கவலைப்பட வேண்டியதில்லை. நாம எப்படி எடுத்திருக்கோன்றதை மட்டும் நாம கவலைப்படுவோம். ஆஹ் நல்ல மதிப்பெண்கள் எடுத்த அத்தனை பிள்ளைகளுக்கும் வந்து வாழ்த்துக்கள். மார்க் கொஞ்சம் குறைஞ்சிருச்சுன்னு நினைக்கிற பிள்ளைங்க அடுத்து நமக்கு இன்னொரு வாய்ப்பு லெவன்த்து டுவெல்த் முடிச்சு டுவெல்த் எக்ஸாம்ல இருக்கு. அதனால நம்ம இனிமே விட்டது விட்டாச்சு, இனிமே உள்ளதை நம்ம கான்சென்ட்ரேட் பண்ணணும். ஆஹ் maths, physics, chemistry, bio bio maths இருக்கு. அதே மாதிரி உங்களுக்கு கம்ப்யூட்டர் சயின்ஸ் கோர்ஸ் இருக்கும், பியூர் சயின்ஸ் இருக்குது, காமர்ஸ் வித் மேக்ஸ் இல்ல காமர்ஸ் வந்து ஹிஸ்டரியோட சேர்ந்தது இருக்கும். ஸோ நீங்க அந்த காமர்ஸோட குரூப் எடுக்கிற மாதிரி இருந்தீங்க அப்படின்னு சொன்னா அதுல இருக்கிறத நீங்க கரெக்டா பண்ணும் பொழுது ஒரு எக்கனாமிக்ஸோ இல்ல வந்து உங்களுக்கு மத்த குரூப்போ நீங்க பார்க்க முடியும். இப்படி ஒரு ஒரு விஷயத்துக்கும் நீங்க பிளான் பண்ணிக்கோங்க. அப்படி பிளான் பண்ணும் பொழுது எளிதாக நீங்க நினைச்ச குரூப்பை எடுக்கும் பொழுது பொறுப்பு உங்களுடையதாகிறது. அம்மா அப்பா உங்களுக்கு சப்போர்ட் தான் பண்ணுவாங்க. நாம தான் அதை படிச்சு கிளியர் பண்ண வேண்டியது நம்முடைய பொறுப்பு. அதற்குரிய எல்லா வசதிகளும் இன்னைக்கு நமக்கு இருக்குது. பள்ளிக்கூடங்கள்ல டீச்சர்ஸ் அவ்வளோ நமக்கு ஹெல்ப் பண்றாங்க. கவர்மெண்ட்ல உங்களுக்கு சொல்லி கொடுக்கறதுக்காக இல்ல புதுசு புதுசா நான் முதல்வன் திட்டம் போல அஹ் உள்ளது இருக்கு. போஸ்ட் மெட்ரிக் ஸ்காலர்ஷிப் உங்களுக்கு இருக்குது, ஹாஸ்டல் இருக்கு படிக்கிறதுக்கு. சோ அதனால படிக்கணும்னு நினைச்சீங்க அப்படின்னா நிறைய வாய்ப்புகள் இருக்கு. என்ன படிக்க போறோம் அப்படிங்கிறத டிசைட் பண்ணுங்க. உங் நீங்க சொல்றதுக்கும் உங்களுடைய பேரண்ட்ஸுக்கும் கருத்து வேறுபாடு இருந்தது அப்படின்னா அதை புரிய வைக்க வேண்டிய பொறுப்பு உங்களுக்கு இருக்கு. இதெல்லாம் படிச்சா வேலை கிடைக்குமா அப்படின்னு அப்பா கேட்டாங்கன்னா நம்ம கோவப்படுறதுல அர்த்தம் இல்ல. இல்லப்பா இது படிச்சா இந்த மாதிரி வேலை கிடைக்கும், நான் இப்படி போக முடியும் அப்படின்னு நீங்க என்ன யோசிக்கிறீங்களோ அதை சொல்லி சொல்லி கொள்ள வேண்டிய பொறுப்பு உங்ககிட்ட இருக்கு. அதை செய்யுங்க. All the best. நல்ல ரிசல்ட் வந்திருக்கு டென்த்தை பொறுத்த வரைக்கும். டுவெல்த்தை விட டென்த் ரிசல்ட் நல்லா இருக்குது. இது லெவன்த் டுவெல்த்துக்கு ஒரு அடித்தளமாக அமையும். டுவெல்த் ரிசல்ட் இந்த பிள்ளைங்க டுவெல்த் வரும்போது இன்னும் ரிசல்ட் நல்லா இருக்கும்னு நினைப்போம். என்னை பொறுத்த வரைக்கும் எப்பொழுதுமே ஓவரால் ரிசல்ட் போன தடவை விட பாயிண்ட் த்ரீ ஜாஸ்தி அப்படின்லாம் பேசிக்கிட்டாங்க. எனக்கு அதுல ஒரு பெரிய உடன்பாடெல்லாம் கிடையாது. எத்தனை பேர் ஆல் பாஸ் ஆறாங்கன்றது முக்கியம் இல்ல, பிள்ளைகள் எப்படி புரிஞ்சு படிச்சு நல்ல மதிப்பெண்கள் எடுக்கிறாங்க, அதை பொறுத்துதான் அவர்களுக்கு குரூப் செலெக்ஷன் இருக்கும். அதை பொறுத்து தான் கல்லூரிகள்ல நாளைக்கு டுவெல்த் முடிக்கும் பொழுது இடம் இருக்கும். ஸோ இண்டிவிஜுவல் அட்டென்ஷன் தான் இம்பார்ட்டண்டா இருக்கும். ஓவராலா பாக்குறதுக்கு சந்தோஷமா இருக்குது. ஆனால் உள்ளுக்குள்ளார ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டுடைய அந்த அவங்கள கேர் பண்ண வேண்டியது அந்தந்த பள்ளி, அந்தந்த ஆசிரியர்களுடைய பொறுப்பு. கண்டிப்பாக ஆசிரியர் சமுதாயம் அதை சரியாக செய்து வருகிறதுங்கிறதுக்கு இந்த டென்த் வந்து ஒரு நல்ல ரிசல்ட்டை காமிச்சு கொடுத்திருக்குது. All the best students.